அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் நோன்பு காலங்களில் ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக எங்களோட டைமை சேவ் பண்ணி எப்படி கறி ரொட்டி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நோன்பு காலங்களில் பெண்களுக்கு ரொம்பவே டைம் வந்து பிரச்சனையாக இருக்கும், டைம் போதாமல் இருக்கும் சமையலுக்கு இபாதத்துக்குன்னு சொல்லி. நாங்கள் நார்மலாக கறி ரொட்டி செய்கிறது வந்து மாவை பிசைஞ்சு வச்சு அதால் தட்டி தான் செய்வோம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் மாவை வந்து பிசைஞ்சு வைக்கவும் தேவையில்லை, மாவை தட்டி எங்களோட டைம் வேஸ்ட் பண்ணவும் தேவையில்லை. ரொம்பவே ஈஸியாக எங்களுக்கு கறி ரொட்டி செஞ்சு கொள்ளலும். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். கறி ரொட்டி செய்கிறதுக்காக வேண்டி நான் ஆரம்பத்தில் கறி ஆக்கி கொள்ள போகிறேன். சட்டிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் வெங்காயம் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நல்லா சின்னதாக இதை மாதிரி வெட்டி எடுத்திருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை எல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா கொஞ்சம் இதை மாதிரி பிரட்டி விட்டு வதக்கி எடுத்துக்கொள்ளுவோம். அதுக்கு பிறகு எங்களோட டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். உப்பை வெங்காயத்தோடு சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு ஓரளவுக்கு வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கு பிறகு நான் அதுக்கு தேவையான கருவேப்பிலை சேர்த்திக்கொள்கிறேன். வாசனைக்காக வேண்டி நீங்கள் கருவேப்பிலையை வெட்டி கூட சேர்த்திக்கொள்ளலும். இப்போ வந்து நான் தேவையான அளவுக்கு சரக்குத்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா வெங்காயத்தோட சேருத அளவுக்கு நாங்கள் எல்லாத்தையும் பிரட்டி விட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். மசாலா தூள் அளவெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் செய்கிற அளவுகள் வந்து வித்தியாசப்படையிலும் அதால் வந்து இந்த அளவு தான் நீங்கள் போட வேணும்னு சொல்லி நான் சொல்லலை. அதோட இதுக்கு வந்து நான் சிக்கன் எடுத்திருக்கிறேன். முள் இல்லாத சிக்கனாக பார்த்து எடுத்து அதை வந்து நல்லா கழுவி விட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கொண்டேன். அந்த அரைச்ச சிக்கனையும் வந்து இந்த வெங்காயத்தோட சேர்த்து இதை மாதிரி நல்லா கிளறி விட்டு இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு நான் தண்ணி எதுவுமே சேர்த்தக்கூடாது. வெங்காயத்தில் உள்ள தண்ணி, அதே நேரம் சிக்கனில் உள்ள தண்ணி ரெண்டுமே போதும். எங்களோட கறி வந்து நல்லா வெந்து வந்துடும். இதை நாங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு வதக்கி எடுத்துக்கொண்டால் போதுமானது. இப்போ நாங்கள் எங்களோட கறி ரொட்டிக்கு தேவையான மாவை ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ளுவோம். இதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கிறேன். நீங்கள் மைதா அல்லது கோதுமை எது வேணும்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதோட ஒரு முட்டை சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் ஒரு கரண்டி அளவுக்கு, அதாவது ஒரு தேக்கரண்டி அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். உப்பு வந்து எங்களோட டேஸ்ட்டை பொறுத்து நாங்கள் சேர்த்திக்கொள்ளலும். அதே நேரம் நான் எந்த கப்பால் மாவு எடுத்தனோ அதே கப்பால் ஒரு கப்புக்கு ஃப்ரெஷ் மில்க், அதே நேரம் ஒரு கப்புக்கு தண்ணி.
அடுத்தது கொஞ்சமாக சீனி சேர்த்திருக்கிறேன். நீங்கள் வெள்ளை சீனி அல்லது ப்ரௌன் சுகர் எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே கட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவே தண்ணியாகவும் இல்லாமல் நீங்கள் கரைச்சி இதை மாதிரி கட்டி எதுவும் இல்லாமல் அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் அடிக்கும் பொழுது உங்களோட மாக்கலவை வந்து கொஞ்சம் கட்டி மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. நான் இதை மாதிரி இதை விஸ்க வச்சு அடிச்சுட்டு திருப்பொரு முறை மிக்சி ஜாரில் இதை மாதிரி போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் வந்து விஸ்க வச்சு அடிக்கலும்னு சொன்னால் கூட நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் அடித்து எடுத்துக்கொள்ளலும். மிக்சியில் தான் போட்டு அடிச்சு எடுக்கணும்னு சொல்லி இல்லை. மிக்சியில் அடிச்சிங்கன்னு சொன்னால் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைஞ்சி நல்லா அடிபட்டு வரும். அப்போ எங்களுக்கு இந்த ரொட்டி ஊற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். கட்டி எதுவும் இல்லாமல் இருக்கும். கட்டிகள் இருந்தால் மாமா மாதிரி இடையில இருக்கும். அதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. பாருங்கள், அடிச்செடுத்த மாவை இது மாதிரி அதே பவுலுக்கு ஊற்றி எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா விளங்கும், இதில் கட்டி எதுவுமே இல்லை. நல்லா பர்ஃபெக்டாக எங்களோட மாவு வந்து அடிபட்டு வந்திருக்குது. இப்போ இந்த மாவை வந்து நாங்கள் ரொட்டி மாதிரி ஊற்றி எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு நல்லா இதை மாதிரி ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்து காய வச்சு எடுத்துருக்கிறேன். தண்ணி எதுவும் இல்லாமல். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கொள்கிறேன். எண்ணெயை தடவினதுக்கு பிறகு நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற மா கலவையை இதை மாதிரி கொஞ்சமாக ஊற்றி கொள்ள வேணும். மாவு ஊற்றுற டைமில் மாவை வந்து அதிகமாக ஊற்றி விடக்கூடாது. அப்படி அதிகமாக ஊற்றி விட்டால் எங்களோட ரொட்டி வந்து ரொம்பவே தடிப்பமாக வந்துடும். அதால் கொஞ்சம் மெல்லு சவார மாதிரி பார்த்து ஊற்றிக்கொள்ளுங்க. ஊற்றினதுக்கு பிறகு இதை மாதிரி ரெண்டு பக்கங்களும் பிரட்டி போட்டு லைட்டாக எங்களோட இந்த சட்டிலிருந்து கலண்டு வார அளவுக்கு நாங்கள் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நல்லாவே நாங்கள் ரொட்டி அதே நேரம் பேன் கேக் தோசையெல்லாம் ஊற்றுற மாதிரி நல்லா முருகிறதுக்கு இதை ஊற்றி எடுக்கக்கூடாது. பாருங்கள், இதை மாதிரி எல்லா ரொட்டிகளையும் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். நாங்கள் எல்லா ரொட்டிகளையும் ஒன்றா செஞ்சுட்டு எங்களுக்கு இந்த ரொட்டியை வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் கறியை வச்சு. அதால் ஆரம்பத்திலே நீங்களும் எல்லா ரொட்டியையும் ஒன்றுக்கா ஒரே அடியாக செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு இதை கறியை வச்சு சுற்றி எடுத்துக்கொள்ளையிலும். பாருங்கள், இதை மாதிரி ஒரு ரொட்டியை நான் ஒரு பிளேட்டில் வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு எங்களுக்கு தேவையான அளவுக்கு இதுக்கு கறியை வச்சுக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி நடுவில் கறியை வச்சுட்டு இதை மாதிரி ரெண்டு ஓரங்களையும் மடித்து விட்டுட்டு நான் மடிக்கிற மாதிரி இதை மாதிரி மடித்து விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்பவே ஈஸியாக இதை மடித்து எடுத்துக்கொள்ளையிலும். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருச்சு.
இதை மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் நடுவில் கறியை வச்சுட்டு நான் எப்படி மடித்து காட்டினேனோ அதே மாதிரி மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு நோன்பு காலங்களில் நோன்பு திறக்கிறதுக்கு இஃப்தாருக்காக வேண்டி மிச்ச நேரம் கிச்சன்லேயே செலவழிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதை மாதிரி நான் எல்லா ரொட்டிகளையும் சுருட்டி எடுத்ததுக்கு பிறகு திருப்ப ஃப்ரைங் பேனில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து நாங்கள் ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்கிற கறி ரொட்டிகளை இதை மாதிரி சட்டியில் போட்டு ரெண்டு பக்கங்களும் பிரட்டி போட்டு நல்லா நாங்கள் சூடு பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இதை நாங்கள் சூடு பண்ணி எடுக்கிற டைமில் எங்களோட அடுப்பை வந்து எப்போவுமே நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும். ஹை ஃப்ளேமில் வச்சா எங்களோட ரொட்டியெல்லாம் வேகாது, அதே நேரம் ரொட்டி தீஞ்சிரும். அதால் நாங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை மாதிரி எல்லா பக்கங்களையும் பிரட்டி போட்டு எங்களோட ரொட்டிகளை வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி தான். பாருங்கள், இதில் ரெண்டு பக்கங்கள் அதே நேரம் இந்த ஓரங்கள் எல்லாம் இதை மாதிரி நாங்கள் பிரட்டி போட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். கை சுடுகிற மாதிரி இருந்தால் ஒரு கரண்டியை வச்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இதை வேக வச்சு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், இந்த ஓரங்களும் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குதுன்னு சொல்லி இதை மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு எல்லா பக்கங்களும் பிரட்டி போட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்கிறேன். இந்த கறி ரொட்டி செய்கிறதுக்கு எடுக்கிற டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நார்மலாக மாப்பேசஞ்சு கறி ரொட்டி செய்கிறதுக்கு எடுக்கிற டைமை விடவே ரொம்பவே குறைவான டைம் தான் எடுக்கும். எங்களுக்கு ரமலான் காலங்களில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி எங்களோட இஃப்தாருக்கான ப்ரிப்பரேஷன்களை செஞ்சு கொண்டா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் என் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு யூஸ்ஃபுல்லான அதே நேரம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.